இன்னைக்கு வந்து ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து ajith அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அஜித்தோட ரசிகர்கள் வந்து ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், அஜித்தோட மனைவி ஷாலினி அவர்கள் அஜித்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், இன்னைக்கு ajith அவர்களோட ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ரொம்பவே ஸ்பெஷலாக மாற்றுறதுக்காக ajith அவர்களோட தீனா படம் வந்து ரீ ரிலீஸ் வந்து செய்யப்பட்டிருக்கு. தீனா படத்தை வந்து ajith ரசிகர்கள் வந்து பயங்கரமா வந்து இப்போ கொண்டாடிட்டு வராங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே கில்லி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல vijay ரசிகர்கள் வந்து போஸ்டை போட்டு பயங்கரமா வந்து ajith ரசிகர்களை வந்து சீண்டியிருந்தாங்க. அதுக்கு வந்து ajith ரசிகர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கில்லி படம் ஓடுற தேட்டர்லேயே போயிட்டு அட்டூழியம் பண்ணியிருக்காங்க. அங்க போயிட்டு ajith ajith அப்படின்னு சொல்லி கத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசி தேட்டர்ல கில்லி பட போஸ்டரை வந்து கிழிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் தீனா படம் ஓடிக்கிட்டு இருக்க தேட்டருக்குள்ளேயே பட்டாசை போட்டு கொளுத்தி வெடிச்சிருக்காங்க. இதனால அந்த தேட்டர்ல இருக்க எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் அதிர்ச்சி ஆயிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ajith அவர்களோட பிறந்த நாளுக்கு வந்து அவங்களோட மனைவி ஷாலினி அவர்கள் டுகாட்டி பைக்கை வந்து அஜித்துக்கு வந்து பரிசா கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.